ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிற விவசாயம், அந்த விவசாயத்தை தொழிலாக செய்கிறவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அதற்கான கிரக நிலைகள் என்ன, அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இதில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் வர்ற கனெக்ஷன் அப்படிங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சித்தர்கள் சொல்லியிருக்கிற முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்கும். அதோட சிஆர்பி மெத்தேடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற 6 முறையில் கிரகங்கள் இணையும். அதை பற்றி எலாபரேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. சுருக்கமாக ஒரு நிமிஷத்தில் இதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, வதம் நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். மூணாவது மெத்தேடு, வேதை நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரம்ங்கிறது ஒரு லிஸ்ட் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே இருக்கிற வேதை நட்சத்திர லிஸ்ட்டு நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ் ஆகும். அடுத்தது, ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அதே சமயம் அந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அடுத்த ரூல், ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த வீட்டு அதிபதி மூலமாக கிரகங்களுக்கு தொடர்பு ஏற்படும். லாஸ்ட் ரூல், ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக கிரக தொடர்புகள் ஏற்படும். இந்த மெத்தடை கொண்டு தான் சிஆர்பி முறை உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த முறையில் நம்ம ஒரு விவசாயியோடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு விவசாயினுடைய ஜாதகம். இவர் பிறந்தது சிம்ம லக்னம். லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது. ரெண்டாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், ராகு இருக்குது. மூணாம் வீட்டில் புதன் இருக்குது. நான்காம் வீட்டில் குரு இருக்குது. ஐந்தாம் வீடான தனுசுல சனி இருக்குது. ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்குது. எட்டாம் வீடான மீனத்தில் கேது இருக்குது. 11ஆம் வீட்டில் மாந்தி இருக்குது. இந்த கிரக அமைப்புகளோட விவசாயியோடைய ஜாதகம் இருக்குது. இவர் விவசாயம் செய்வதற்கு என்ன கிரக அமைப்புகள் இருந்ததுனால இவர் விவசாயி ஆனார் அப்படிங்கிறத ரூல்ஸாக உருவாக்கியிருக்கேன். அந்த ரூல்ஸ் எல்லாம் ப்ளூ கலர் பாக்ஸில் சைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் முதல் ரூல் என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வரணும், அல்லது சந்திரன் நீர் ராசியில் இருக்கணும்.
அல்லது சந்திரன் சந்திரனுடைய 3 நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அது ஃபஸ்ட்டு ரூல். அந்த விதத்தில் சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் சித்திர நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த விதத்தில் பார்க்கும்போது சூரியனுக்கு நேரடியாக சந்திரன் தொடர்போ நீர் ராசிகள் தொடர்போ ஏற்படலை. அதே சமயம் சந்திரனை பாருங்கள், மகர ராசியில் இருக்குது, அதுவும் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் கூட போதும், அவர் விவசாயத்திற்கு தகுதியான நபர் அப்படிங்கிறதுக்கு முதல் ரூல் பொருந்தி வருது. ரெண்டாவது ரூல், லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. இங்கே சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் செவ்வாயோட நேரடியாகவே ரெண்டாம் வீட்டில் இணைஞ்சிருக்கு. அதனால் சூரியனுக்கு செவ்வாய் கனெக்ஷன் ஏற்பட்டிருக்குங்கிறத பார்க்க முடியுது. மூணாவது ரூல், லக்னம் சனி தொடர்பு. லக்னாதிபதி சூரியன் கன்னியில் இருக்குது. ஐந்தாம் வீடான தனுசுல சனி இருக்குது. சனி தனது 10ஆம் பார்வை மூலமாக சூரியனை பார்க்கறதால சூரியனுக்கு சனி தொடர்பு கிடைச்சிருக்குங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த ரூல், குரு செவ்வாய் தொடர்பு. இங்கே பாருங்க, குரு சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் வீடான விருச்சிகத்தில் இருக்கு. விருச்சிகம் என்பது செவ்வாயோடைய வீடு. குருவிற்கு செவ்வாய் தொடர்பு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது குரு சனி தொடர்பு. இங்கே பாருங்க, குரு விருச்சிக ராசியில இருக்கிற நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அப்போ அனுஷம் என்பது சனியோட நட்சத்திரமாக இருக்கிறதால குருவிற்கு சனி தொடர்பு வந்திருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த ரூல், சுக்கிரனுக்கு சனி தொடர்பு. சுக்கிரன் சிம்ம லக்னத்திலேயே இருக்கு. அவர் அமர்ந்த நட்சத்திரம் மகம். நேரடியாக பார்க்கும்போது சுக்கிரனுக்கு சனியோட தொடர்பு கிடைக்கல. சிஆர்பி மெத்தடில் பார்ப்போம். சனி அமர்ந்த நட்சத்திரம் மூலம், சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் மகம். இந்த ரெண்டையும் டாட்டட் லைனில் கிரக சாரத்தில் அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அதாவது கேதுவோட நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்குது, இன்னொரு நட்சத்திரமான மூலத்தில் சனி இருக்குது. அப்போ இந்த 2 கிரகங்களையும் ஒரே ராசியில் வச்சு நம்ம பார்க்கலாம். அப்போது சனியை கொண்டு சிம்ம லக்னத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வச்சு பார்க்கலாம். அப்படி பண்ணும் பொழுது சுக்கிரனுக்கு சனி தொடர்பு வருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த விதத்தில் இந்த விவசாயியோடைய ஜாதகத்தில் 6 விதிகளும் எளிமையாக பொருந்தி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி கிரகங்கள் விதிகளுக்கு உட்பட்டு இருக்கும் பட்சத்தில் தான் அவர் ஒரு விவசாயியாக இருக்க முடிஞ்சிச்சு. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் ஒரு விவசாயினுடைய உண்மையான ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.